அனைவருக்கும் வணக்கம். இன்றுடன் மனைவியான கமலா இறந்து பதினாறு நாட்கள் முடிந்துவிட்டது. நேற்றுடன் துக்கம் விசாரிக்க வந்த உறவுகள் ஒருவர் ஒருவராக புறப்பட்டு இன்று அனைவருமே அவர்களுக்கான வேலைகளை செய்யவும் சென்று விட்டார்கள். முருகேசனுக்கு சரியாக காலை ஐந்து மணிக்கு முழிப்பு வந்து விட்டது. இது அவருடைய எழுபத்தெட்டு வருஷ பழக்கம். மெதுவாய் எழுந்து வாசல் கதவை திறந்து வெளிவாசலுக்கு வந்தார். பக்கத்து வீடுகளில் வாசல் பெருக்கி நீரால் வாசல்களை தெளித்து கொண்டு இருந்தார்கள். கமலா பக்கத்தில் நின்று, ஏங்க ஒரு பக்கெட் தண்ணி கொண்டு வரீங்களா என்று அவரிடம் கேட்பதைப் போல அவருக்கு இருந்தது. அவள் போடக்கூடிய புள்ளி வைத்த கலர் கோலம் அந்த நேரத்தில் முருகேசனின் மனதிற்குள் தோன்றியும் மறைந்தது. அந்த நிமிடங்கள் துக்கம் அவருடைய மனதை பாதித்தது. ஆண்கள் அழக்கூடாது என்று எல்லோரும் சொல்வார்கள். வாழ்க்கையில் ஆண்களும் இரண்டு முக்கியமான தருணங்களில் அழதான் செய்கிறார்கள். ஒன்று தாயை இழக்கும் போது, இன்னொன்று தாரத்தை இழக்கும் போது. மணி ஆறு என்று ஹாலில் இருந்த கடிகாரம் சத்தம் போட்டு கூறிக்கொண்டிருந்தது. இன்னும் மகனும் மருமகளும் தூங்கிக் கொண்டுதான் இருந்தார்கள். அந்த நிமிடம் முருகேசனின் நினைவு பின்னோக்கி சென்றது. கமலா, ஐந்து இருபத்தைந்து ஆச்சு, இன்னும் காஃபி ரெடி ஆகலையா என்று முருகேசன் கத்த, கொஞ்சம் பொறுங்க, அஞ்சே நிமிஷம் என்று சொல்லி முடிக்கும் போதே ஆவி பறக்கும் காஃபி டம்ளருடன் கமலா ஆஜராகி விடுவாள். ஆனால் இப்போதோ மணி ஏழரை ஆகியும் எதுவும் கிடைக்கவில்லை. வயிறு பசிக்கிறது என்பதை மூளை உணர ஆரம்பித்தது. அப்பாடா, ஒரு வழியாக பெட்ரூம் கதவு திறந்து பையனும் மருமகளும் வெளியே வந்து விட்டார்கள். இன்னும் அஞ்சு நிமிஷத்துல காஃபி வந்துவிடும் என்று நம்பிக்கையோடு முருகேசன் இருந்தார். வெளியே வந்த மருமகளோ தந்தி பேப்பரை கையில் எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். அடுத்த பத்து நிமிடத்தில் அவள் இடத்தை விட்டு எழுந்திருக்க அவர் காஃபி குடிக்க தயாரானார். அவருக்கு தினமும் காலையில் காஃபி குடிப்பது என்பது அப்படி ஒரு சந்தோஷமான விஷயம். பொண்டாட்டி போனால் அவ கூடவே பசி, விருப்பம், ருசி எல்லாமே போய்விடுமா என்ன என்று மனதிற்குள் புலம்பதான் செய்தார். சற்று நேரத்திலேயே மருமகள் ஒரு கப்பில் கலரும் சுவையும் இல்லாமல் ஒரு திரவத்தை கொண்டு வர, எனக்கு காஃபி டம்ளரில் குடிச்சு பழக்கம் என்று இவர் சொல்ல, அதற்கு மருமகளோ, இன்னிலிருந்து நம்ம வீட்டில் காஃபி கிடையாது, டீ தான் மாமா என்று மருமகள் சொல்ல அவருடைய மனமோ மிகவும் வலித்தது. மணக்க மணக்க கும்பகோணம் டிகிரி காஃபியுடன் கமலா கண் எதிரே வந்து மறைந்தாள். முருகேசன் தன்னுடைய மகனை பார்க்க அவனும் தன் அப்பாவை பரிதாபமாக பார்த்தான். எட்டு மணியானா டான்னு காலை டிஃபன் ரெடியாக வச்சிருப்பா கமலா. ஆனால் இன்னைக்கோ ஒன்பது மணி ஆகியும் இன்னும் எதுவுமே டேபிளுக்கு வரல.
சிறிது நேரத்திலேயே மருமகள் வந்து, மாமா இனிமே பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே தனித்தனியாக பண்ண போகிறதில்ல, பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் இரண்டையுமே பதினோரு முப்பது மணிக்கு சாப்பிட்டுக்கலாம் என்று கூற இரண்டாவது முறையாக முருகேசனின் மனது வலித்தது. மகன் அப்பாவை நிமிர்ந்து பார்த்தான். வேலைக்கு போகும் மகனும் மருமகளும் இரவுதான் ருசித்து சாப்பிடுவார்கள் என்று இரவு உணவை கமலா பார்த்து பார்த்து விதவிதமாக சமைப்பாள். இரவு என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்ப்போடு முருகேசனும் காத்திருந்தார். என்னங்க, நீங்கள் கடை தெருவுக்கு போகும்போது அந்த நார்த் இந்தியன் கடையில் பனிரெண்டு சப்பாத்தி வாங்கிக்கோங்க, சப்பாத்திக்கு தொட்டுக்க தால் தருவான், நைட்டுக்கு சப்பாத்தி சாப்பிடலாம் என்று மருமகள் தன் கணவனிடம் கூற மகன் மூன்றாவது முறையாக அப்பாவை நிமிர்ந்து பார்த்தான். அப்பாவின் கோபம், இயலாமை எல்லாமே அவனுக்கு புரிந்தது. அப்போது மகன் அப்பாவிடம், அப்பா நான் கடை தெருவுக்கு போகிறேன், நீங்களும் வரீங்களா என்று அப்பாவை பரிதாபமாக பார்க்க அவருக்கு பையன் தன்னுடன் ஏதோ பேச விரும்புவது தெரிந்தது. இருவரும் கடை தெருவுக்கு கிளம்பினார்கள். கோவில் அருகே வந்ததும், அப்பா இங்கே உட்காருங்க, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும். சொல்லுப்பா என்று தன் மகன் கூறும்போது விஷயத்தை கேட்கவும் ஆர்வமானார். காலையிலிருந்து உங்கள் முகத்தை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், அதில் உள்ள வலி எனக்கு புரியுது. அம்மா இறந்து பதினாறு நாளுக்குள்ளேயே உங்கள் வாய்க்கு ருசியானதெல்லாம் அவங்களோடையே போன மாதிரி இருக்காப்பா. நீங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணி கூட்டி வரும்போது அம்மாவுக்கு பதினெட்டு வயசு, உங்களுக்கு இருபத்தி மூணு வயசுன்னு சொல்லுவீங்க. திருமணத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டது கூட இல்லை. இருந்தும் உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையே அருமையான புரிதலும் இருந்துச்சு. அதனால தான் அம்மா ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டாங்க. ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் முகத்தை பார்த்தே உங்கள் தேவையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி இருந்த அம்மாவை கூட நீங்கள் நான் உன் கணவன், எப்போவுமே நான் சொல்கிறது தான் செய்யணும்னு விரட்டுவீங்க. அப்படி நீங்கள் விரட்டுனா கூட அம்மா உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உங்கள் சந்தோஷம்தான் அவளுடைய சந்தோஷம்னு வாழ்ந்தாப்பா. நீங்கள் அம்மாவை திட்டின மாதிரி என்னோட இத்தனை வருஷ தாம்பத்தியத்தில் நான் ஒரு முறை திட்டியிருந்தா கூட அப்போவே என்னுடைய திருமண உறவு முடிஞ்சு போயிருக்கும். உங்களுடையது இனிமையான தாம்பத்தியம். ஈகோ, அலட்டல், எதிர்ப்பு, எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாத ஒரு அருமையான தாம்பத்தியம். என்னை பொறுத்தவரை அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து தான் உன்னை கடைசி வரை காப்பாற்றுவேன் என்று சொல்லும் ஆணாக நானும், உன்னை விட்டு எந்த ஜென்மத்திலும் பிரிய மாட்டேன் என்று சொல்லும் பெண்ணாக அவளும் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான திருமணத்தின் புரிதல். ஆனால் எங்கள் திருமணம் அப்படிப்பட்டது இல்லை. விடிந்து எழுந்தால் எங்களுக்குள் ஒரு பெரிய ஈகோ பிரச்சனை. ஒரு லட்சம் சம்பளம் வாங்கும் அவள் இவனுக்கு நான் அடிமையா என்று நினைப்பதும், சம்பாதிக்கிற திமிரோட பேசுகிறா பாத்தியான்னு என்னோட நினைப்பும் கல்யாணமான இந்த இருபத்தஞ்சு வருஷத்தில் துளி கூட மாறலை.
நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் டெய்லி கத்தி மேலே தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சு, அவளுக்கு ஐம்பது வயசு. இதற்கு அப்புறமும் பிரிவு என்பதெல்லாம் அசிங்கம். அட்லீஸ்ட் உங்களுடைய பேரன் வருணுக்காவது நாங்கள் அட்ஜஸ்ட் செய்து தான் போக வேண்டும். எங்கள் தாம்பத்தியம் உங்கள் தாம்பத்தியம் போல புரிதலான தாம்பத்தியம் இல்லைப்பா. எனக்கு இருபத்தொம்போது வயசில் திருமணம், அவளுக்கு அப்போது இருபத்தி நான்கு வயசு. நாங்கள் இருவருமே ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்ட பின்தான் திருமணம் என்று சொல்லி எட்டு மாதம் பழகினோம். அந்த எட்டு மாதத்தில் எல்லாமே சரியாக தான் தெரிஞ்சது. தாலி என்ற மஞ்சள் கயிறு அவளுடைய கழுத்தில் கட்டியவுடன் அவள் என்னவள், இனி எந்த முடிவும் அவள் ஈஸியாக அவளால் தனியாக எடுக்க முடியாது. நாம தான் அவளுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒருவன், என்னை மீறி எதுவும் செய்ய முடியாது என்ற ஆண் திமிரு எனக்கும். தாலி கட்டி கொண்டேன், ஏதாவது தவறான முடிவு எடுத்தால் தன் பெற்றோர்களுக்கு சுற்றியுள்ள உறவினர்களுக்கும் பதில் சொல்ல வேண்டுமே என்ற பயம் அவளுக்கும். இப்படியாக தான் என் தாம்பத்தியமே சென்று கொண்டிருந்தது. இப்போது சொல்லப்போனால் ஒற்றுமையாக தாம்பத்தியம் என்னும் ஒரு அழகான நாடகத்தை நாங்கள் இருவருமே ஊரார் மெச்சும்படி நடித்து கொண்டிருக்கிறோம். அப்பா, உங்களுடைய பசி ருசி எல்லாமே என் அம்மாவுடன் போச்சு. அதனால் நீங்களும் என்ன மாதிரியே கிடைக்கும் நேரத்தில் கிடைச்சதை சாப்பிட்டுட்டு கொண்டு வாழ பழகிக்கங்க. ஆனால் கடவுள் கொடுத்த வரமாக உங்களுடைய தாம்பத்தியத்தை அசை போட்டுக்கிட்டே மிச்ச நாளையும் கழிச்சிடுங்கப்பா. வாங்க, நேரமாகுது, போகலாம் என்று கூறும் மகனின் கையை இறுக பற்றி, உண்மையிலேயே எங்கள் ஜெனரேஷன் கொடுத்து வைத்தவர்கள்டா. அருமையான மனைவி, மகன், தாத்தா, பாட்டி, ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்ட அழகான குடும்பம் கடவுள் கொடுத்த வரம்டா. இப்போ நீ வாழும் வாழ்க்கை புரிஞ்சுக்கிட்டேன்டா. உன்னை பார்த்தா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குடா. நான் இனி என்னை மாற்றிக்கிறேன், நீ கவலைப்படாத. என்னால் உன் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. நீ நிம்மதியாக இரு என்றார் முருகேசன். இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தம். கணவன் மனைவிக்குள் நீயா நானா என்று வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை நிச்சயமாக நரகமாக தான் இருக்கும். நீயும் நானும் என்று வாழ்ந்தால் மட்டும்தான் கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை சொர்க்கமாகும். ஒரு ஆண் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் இழக்கக்கூடாத மிகப்பெரிய சொத்து அவனுடைய மனைவி மட்டும்தான். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.